TNPSC யில் பொதுத்தமிழில் பகுதி ஆறு இலக்கியம் டாப்பிக்கில் டாபிக் வைஸ் வந்து முந்தைய ஆண்டு வினாக்கள் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்னென்ன டாபிக் வைஸ் பார்த்துட்ருக்கோம். அதன் அடிப்படையில் வந்து கம்பராமாயணம் பார்த்துட்டோம், சீவக சிந்தாமணி பார்த்துட்டோம், ஒரு சில டாப்பிக்லாம் முடிச்சிருக்கோம். இப்போ இன்றைக்கி வந்து திரிகடுகம் டாபிக் வைப்போம். ஒவ்வொரு கொஸ்டின்ஸாக பார்க்கலாம். திரிகடுகம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? திரிகடுகம் என்ற நூலின் ஆசிரியர் வந்து நல்லதனார். சரிங்களா? அடுத்தது வந்து மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்கள் என்னன்னு கேட்குறாங்க. திரிகடுகமும் ஏலாதியும். அடுத்த கொஸ்டின், செரு அடுதூர் நல்லதான் என அழைக்கப்பட்டவர், அடைமொழி பெற்றவர்னா நல்லதனார். அடுத்த கொஸ்டின், அடுத்தது ஏலாதி பொருத்தமில்லாத ஒன்றை தேர்வு செய்ய. ஏலாதி, ஆசாரக்கோவை, திரிகடுகம், சிறுபஞ்சமூலம். இதில் ஆசாரக்கோவை மட்டும்தான் என்னதுன்னா மருந்து பெயர்களால் அல்லாத நூல், மற்ற மூணுமே மருந்து பெயர்களால் நூல். அடுத்து திணைமாலை நூற்றி ஐம்பது பொறுத்துக. திரிகடுகம் திணைமொழி ஐம்பது புறப்பொருள் ஆசிரியர் பேர் கேட்குறாங்க. திரிகடுகத்தின் ஆசிரியர் உங்களுக்கு தெரியும் நல்லதனார். திணைமாலை ஐம்பது கனிமேதாவியார், திணைமொழி ஐம்பது கண்ணன் சேந்தனார், புறப்பொருள் வெண்பமாலை உவேசா. அடுத்து மருந்து பொருளால் அமைந்த இரு நூல்கள் திரிகடுகம் ஏலாதி. அடுத்த கொஸ்டின், திரிகடுகம் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா நல்லதனார். சரிங்களா? அடுத்தது பொறுத்துக. திரிகடுகம் என்ற நூலின் ஆசிரியர் அதே தான், சேம் தான், நல்லதனார். ஏலாதி ஆசிரியர் கனிமேதாவியார். நான்மணிக்கடிகை நான்மணிக்கடிகை வந்து கிளம்பினாங்கனார். சிறுபஞ்ச மூலம் காரியாசான். சரிங்களா? அடுத்தது திரிகடுகம் பற்றிய கூற்றுகளில் பொருத்தம் இல்லாததை குறி பொருத்தமற்றதை குறிப்பிடுங்கன்னு கேட்குறாங்க. திரிகடுகம் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, திரிகடுகம் நூற்றி இரண்டு வெண்பாக்களை கொண்டதுன்னு சொல்கிறாங்க. திரிகடுகம் நூறு வெண்பாக்களை கொண்டது. சரிங்களா? திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லதனார். திரிகடுகத்தின் ஆசிரியர் இது சரியானது. சரிங்களா? அடுத்து திரிகடுகம் பதினேழு கீழ்கணக்கு நூல், இதுவும் சரியானது. சுக்கு மிளகு திப்பிலியான மூணு மருந்து பொருளானது, இதுவும் சரியானது. ஃபர்ஸ்ட் ஒன் மட்டும் தான் தப்பு. அடுத்தது பொறுத்துக, அதே தான் ஆல்ரெடி கேட்டது தான். நூல் நூலாசிரியர் திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லதனார். சரிங்களா? ஓகே, அவ்வளோதான் திரு திரிகடுகம் சார்ந்த கொஸ்டின்ஸ். இது ரெண்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டது பார்த்துட்டோம். Thank you.